என்னுடைய ஆஸ்தான குருவுடன் இருந்த இந்த நாட்களில் நான் அவர்களிடம் ஆன்மீகமல்லாத வாழ்வின் வேறு பலதரப்பட்ட கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டே இருந்தேன். எதற்கும் சளைக்காமல் எனக்கு பதிலளித்து கொண்டே இருந்தார்கள். அதில் ஒரு முக்கியமான கேள்வி காதல் செய்யலாமா என்பதுதான். அவ்வாறான கேள்வி கேட்பதற்கான காரணம், எனக்கும் அந்த பருவத்தில் ஒரு காதல் அரும்பியிருந்தது. அரியா பருவம் தொடங்கிய காதல் ஏறக்குறைய 4 வருடங்கள் காதல் கடிதங்களால் மட்டுமே பரிமாறப்பட்ட ஓர் உறுதி வாய்ந்த காதல் அது. ஆனாலும் நான் ஒரு மனதாக இஸ்லாத்தை ஒப்புக்கொள்ள தயாராகி வருகிறேன். இப்பொழுது அந்த காதலுக்கு அனுமதி உள்ளதா இல்லையா என்பது பற்றி எனக்கு தெரிய வேண்டும். இது பற்றி பல நாட்களாக கேட்க தயங்கிய கேள்வி அது. வெளிப்படையாக கேட்டேன். அவர்களும் எந்த தயக்கமுமின்றி ஓரிரு வார்த்தைகளில் கூறிவிட்டு அடுத்த விஷயத்திற்கு சென்று விட்டார்கள். அந்த பதில் என்னவென்றால், காதல் ஒன்றும் பெரிய தவறு கிடையாது. ஆனால் ஒரு மனிதன் ஒரு காரியம் செய்வதை பற்றி நன்கு தெளிவாக முடிவெடுக்க வேண்டும். இறைவன் மனிதனுக்கு சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கின்றான். ஒரு விஷயம் மனிதனுக்கு நன்மை பயக்கும் என்றால் அதை அவன் எந்த தயக்கமுமின்றி தொடரலாம். ஆனால் அந்த காரியம் அவனுக்கு தீமையை உண்டாக்கும் என கருதினால் பிறகு அதை செய்தால் அவன் அறிவீனன் ஆகின்றான். அதனால் அவனுக்கு பெரிய இழப்பு தான் ஏற்படுகின்றது. எனவே இரவில் தனியாக அமர்ந்து நன்கு சிந்தித்து ஒரு பேப்பரை எடுத்துக்கொள். இந்த காதலினால் ஏற்படும் நன்மைகள் முழுவதையும் எழுது, தீமைகள் முழுவதையும் இன்னொரு பக்கத்தில் எழுதிப்பார். தீமை அதிகமாக இருந்தால் அதை விட்டுவிடு, நன்மை அதிகமாக இருந்தால் அதை நீ தாராளமாக தொடரலாம். அவ்வளவுதான் கூறினார்கள். இரவு நான் தங்குமிடத்தில் வந்து பேப்பர் பேனாவை எடுத்து தனியாக அமர்ந்தேன். என் காதலை தொடர்வதால் உள்ள நன்மைகளை பற்றி எழுதினேன். ஏறக்குறைய 11 நன்மைகளும் அதனால் ஏற்படும் தீமைகள் 24ம் எழுத வேண்டியதாயிற்று. அந்த நிமிடமே என் காதல் எனக்கு அவசியமில்லாத ஒன்று என முடிவு செய்தேன். பிறகு படிப்படியாக அந்த நிகழ்வை ஒரு கனவாக மறக்க ஆரம்பித்தேன். கடித போக்குவரத்து, காதல் கடித போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பிறகு அந்த பெண்ணை வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். ஆனாலும் காதல் கடிதங்களை மட்டும் பத்திரப்படுத்தி வைத்திருந்தேன். பிறகு எனக்கு திருமணம் ஏற்பாடு செய்தவுடன் நான் எல்லா கடிதங்களையும் மொத்தமாக எரித்து விட்டேன். நீங்கள் எவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றீர்கள் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்த பொழுது அவர்களிடமிருந்து எனக்கு கிடைத்த விபரத்தை சுருக்கமாக இங்கு கூறுகிறேன். ஒரு பாரம்பரிய இந்து சைவ பிள்ளைமார் சமுதாயத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு குடும்பத்தில் பிறந்து தீவிர இந்து பக்தராகவும் இந்து மத வணக்க வழிபாடுகளில் முழுமையாக ஈடுபடுபவருமாக அவர்கள் இருந்தார்கள். தாமிரபரணி ஆற்றில் நீராடி அக்கரையில் உள்ள ஆலயத்தை வழிபட்ட பிறகே அன்றாட தொழிலை தொடங்குவது அவர்களது வழக்கம். அந்நாட்களில் அவர்களுக்கு சிலை வணக்கத்தில் சில சந்தேகங்களும் ஏற்பட்டதுண்டு. காலடியில் 2 வெட்டப்பட்ட தலைகள், கையில் ஒரு வெட்டப்பட்ட தலையுடன் காட்சி அளிக்கும் காளி சிலையை பார்த்து, இவ்வளவு கருணை இல்லாத தெய்வம் நமக்காக எப்படி கருணை காட்டப் போகிறது என்று அவருடைய உள்ளத்தில் இயல்பாக தோன்றிய சிந்தனையே காலப்போக்கில் அவர்களை கருணையாளனாகி அல்லாஹ்விடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது.
1982ஆம் வருடம் திருநெல்வேலி டவுனில் அவர்களின் கலைக்கூடத்திற்கு அருகில் ஒரு கட்டிடத்தில் மோகினி பிசாசு உள்ளதாகவும் அதனை மாந்திரிகம் மூலம் விரட்ட வேண்டும், அதற்கு கேரள மாந்திரிகர் யாராவது கிடைப்பார்களா என தேடிய பொழுது தங்கள் சாஹிப் என்ற ஒரு நபர் இருக்கிறார், அவரிடம் கேட்டு பார்ப்போம் என்று யாரோ சொல்ல, அவரோ நகைச்சுவையாக அப்படி ஒரு மோகினி இருந்தால் அவளை தூணில் கட்டி வைத்து விட வேண்டியதுதான் என கூறி புறப்பட்டு வந்தார். தப்லீக்கிற்கு, அதாவது இறைவனுடைய தூது செய்தியை மக்களுக்கு எட்ட வைக்க வேண்டிய அந்த வாய்ப்பை, அதற்கான வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்த அஹ்மதி முஸ்லிமாகிய அந்த தங்கள் என்று அழைக்கப்பட்ட அப்துல் ரஹ்மான் தங்கள் சாஹிப் வந்து, பேய் பிசாசு என்று ஒன்றும் கிடையாது, அது எல்லாம் கற்பனை என்பதை தெளிவுபட கூறி, எல்லாவற்றிற்கும் ஆற்றல் படைத்தவன் அந்த ஏக இறைவன் ஒருவனே என்ற ஏகத்துவ போதனை அழகான முறையில் எடுத்து கூறி அங்கிருந்து சென்று விட்டார்கள். இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மதிப்பிற்குரிய மிஃப்தாஹுல் இஸ்லாம் சாஹிப், அப்போது அவர்களது பெயர் சங்கரகுமார், இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அவர்கள் அவர்களுடைய போதனைகளால் கவரப்பட்டு தனிப்பட்ட முறையில் தங்கள் சாஹிப்பை சந்தித்து இஸ்லாத்தை பற்றிய விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு சில நாட்களில் பையத் செய்யவும் தயாராகிவிட்டார்கள். அதாவது அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்தில் இணையவும் தயாராகிவிட்டார்கள். அவர்களது தொழில் பார்ட்னராகவும் சிறந்த நண்பராகவும் திகழ்ந்த OS Syed Mohammed Sahib மர்ஹூம் அவர்கள் மூலம் பல நாட்கள் பழகி இருந்தாலும் இந்த பேய் விரட்டும் சம்பவம்தான் அவர்களை ஏகத்துவ இஸ்லாமிய கொள்கையின் பக்கம் கவனத்தை திருப்பியது. மர்ஹூம் OS Syed Mohammed Sahib அவர்களும் பின்னாளில் அஹ்மதியத்தை ஏற்று அவர்களும் வஃபாத்தானார்கள். அதாவது ஏற்கனவே அவங்க முஸ்லீமாக இருந்தாங்க, இப்போ அஹ்மதியா ஜமாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சைவ சித்தாந்தத்தில் வாழ்ந்த மர்ஹூம் மிஃப்தாஹுல் இஸ்லாம் சாஹிப் அவர்கள் இஸ்லாத்திற்கு மாறப்போகும் செய்தி அவர்களது வீட்டில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனால் ஏதேனும் தற்கொலைகள் நிகழ்ந்து விடுமோ என்ற அச்சம் கூட குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிறது. திருமண வயதில் வீட்டில் மகள்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய திருமணத்தை முடித்த பிறகாவது இஸ்லாத்திற்கு மாறிக்கொள்ளுங்களேன் என்று அவர்களுடைய துணைவியார் மற்றும் உறவினர் தரப்பிலிருந்து கெஞ்சி கூட கேட்கப்பட்டது. எந்த சூழலிலும் இஸ்லாத்தை கைவிடப் போவதில்லை, நான் இஸ்லாத்தை ஏற்பதனால் இறைவன் எந்த இழப்பையும் ஏற்படுத்த மாட்டான் என்ற உறுதி மனப்பான்மையுடன் இஸ்லாத்தில் இணைந்தார்.